அது சிவ பூஜையினுடைய கௌரவம் அதனாலதான் நித்தியம் பஞ்சாயத்தனத்துல பெருசா இல்லைன்னா கூட எல்லாம் சின்ன சின்னதா இருக்கும் அத வச்சு ஒரு பூஜையை பண்ணிடுறது ஜீவன் முக்தாடான சந்திரசேகர பாரதி மகாசுவாமின் முதற்கொண்டு நித்தியம் பூஜையை விடல இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்காரு அதனால பூஜை எந்த காலத்துலையும் யாரும் விடப்படாதுங்கிறது தர்மம் அதுல பிள்ளையாருக்கு இந்த அருகங்குள்ள ரொம்ப விசேஷமா சொல்லி இருக்கு இத பத்தி விநாயக புராணத்துல ஒரு சரித்திரம் வர்றது இந்த அருகும்ள்ள கஷ்யபர் தேவத்தைகளுக்கெல்லாம் அப்பா கஷ்யப கஷ்யோ சூரிய நமஸ்காரத்தை தான் அதிதிக்கு நமஸ்காரத்துல எல்லாரையும் தேவத்தை ஆதித்யா அந்த கஷ்யபர் நித்திய பூஜை அப்படி நித்தியம் போது இந்த அருகம்புள்ள வச்சு அர்ச்சனை பண்றாரு அப்ப அந்த அம்மாவுக்கு ஒரு நாள் ஒரு சந்தேகம் வருது எக்கச்சக்கமான வாசன புஷ்பம் எல்லாம் இருக்கு நம்ம பசங்களோ தேவேந்திரன் மற்ற தேவதைகள்லாம் நீங்க சொன்னீங்கன்னா மேலேந்து பெரிய பெரிய பாரிஜாதம் அப்புறம் மதம் கதம்ப விர்க்கம் இதெல்லாம் கொண்டு வருவாடே இந்த சாமானிய புள்ள வச்சு நீங்க பூஜை பண்ற என்ன காரணம் நாடா அப்படியா நான் என்னுடைய மகிமையை உனக்கு காமிக்கிறேன் பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ண நிர்மாதி அருகம் உள்ள கையில கொடுத்து இதை எடுத்துன்னு போய் நேரா உன் பிள்ளை கிட்டே இருந்து இதுக்கு சமானமான ஐஸ்வர்யம் வாங்கிடுவா அப்படின்னு சொன்ன உடனே அவ தேவ மாதா நேரா கிளம்பி நேர இந்திரலோகத்துக்கு போய் பண்ண என்ன தேவத்தை கேட்ட அம்மா வந்திருக்கா நமஸ்காரம் பண்றா என்ன காரியம்னு கேட்கறான் தேவேந்திரன் இல்லையே உங்க அப்பா கிட்ட கேட்டேன் இந்த மாதிரி பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ண அருகம் உள்ள வந்து இதுக்கு சமானமா ஐஸ்வர்யம் கேட்டாரோன்னு இந்திரன் சிரிச்சானா இதோ புல்லு இதுக்கு சமானமா இந்த குந்துமணின்னு சொல்லுவோம் ஏன்னா தானத்துல இந்த குந்துமணியை தான் பேசுறது உதாரணம் இப்பதான் அது நிஷ்கம் தோரா எடை இந்த மாதிரி வழக்கத்துல அந்த மாதிரி நிஷ்கம்னு சொல்றது ஒரு வழக்கம் குந்துமணி அளவு கூட தங்கம் வராது நான் வேணா அப்பா சொன்னதுக்காக வேணா ஒரு கட்டியை வேணா வச்சு கொடுக்குறேன்னு ஆனா இல்லையில சொன்னது சொன்னதுதான் நீ செய்யணும் இதை வச்சு நீ ஆள அப்படின்னா உடனே ஒரு தராசியை அருகும் பொல்லையும் வச்சுட்டு பக்கத்துல அவன் என்ன பண்ணா ரொம்ப சிரிச்சுண்டு சும்மா ஒரு சமான்யமா ஒரு தக்கத்தை வச்சானா அளவு வரலை இப்படியே ஒவ்வொன்னா வைக்க ஆரம்பிச்சு இந்திரன் எமன் வருணன் குபேரன் வாயு கடைசியில இந்திரனுடைய அழகா சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் வச்சாச்சு தராசு தட்டு அப்படியே இருக்கு சமானமே ஆகல தேவாதைகள் மூணு பேரு பிரம்ம விஷ்ணு மகேஸ்வராலும் வந்து பார்த்துட்டா கடைசியில ஆகலை எல்லாரும் என்ன பண்றதுன்னு திக்குமுக்காடின்னு இருக்கும்போது அன்னைக்கு பூஜையை முடிச்சுட்டு மேல கஷ்டப்பார் வந்தாராம் அவர்கிட்டக்காக அன்னைக்கு பூஜை பண்ண அருகம்பு இருந்துதான் அவர் பண்ணார எல்லாத்தையும் நகுத்துன்னு அன்னைக்கு பூஜை பண்ண அருகம்புல அது மேல வச்சாராம் சமானமாயிடுதான் அப்பதான் அருகம்புல்லுடைய மகிமை எவ்வளவு பெருசுன்னு சொல்லி இது விநாயக புராணத்துல இந்த சரித்திரம் அதனால பிள்ளையாருக்கு இந்த அருகம்புள்ள போடுறத ரொம்ப விசேஷமா சொல்லி இருக்கு இன்னைக்கான அர்ச்சனை சாஸ்திரநாமம் ரொம்ப விசேஷமா கணபதி சாஸ்திரநாமம்னு பேரு பொதுவா எல்லாருக்கும் தெரியும் இந்த சாஸ்திரநாமத்துக்கு என்ன விசேஷம்னா பாஸ்கராயருங்கிற மகான் ஸ்லோக ரூபமாவே ஒரு அர்த்தம் எழுதியிருக்கார் பாஷ்யம் அதற்கு பெயர் கத்யோதம்னு பேரு கத்தியோதம்னா மின்மினி பூச்சின்னு அர்த்தம் சூரியனுக்கு முன்னாடி மின்மினி பூச்சினுடைய ஒளி எந்த மாதிரியோ அந்த மாதிரி மகாகணபதிங்கிற சூரியனுக்கு முன்னாடி நான் எழுதின பாஷ்யம் அப்படின்னு சொல்லியிருக்கார் ஸ்லோக ரூபமா எழுதியிருக்கார் இந்த சாசனநாமத்துக்கு என்ன ஒரு பெரிய விசேஷம்னா பின்னாடி சொல்றார் பரசுரியில படித்தம் பாட்டித்தம் சர்ச்சிதம் எல்லா புராணத்திலையும் கேளு புண்ணியம் சொல்லியிருக்கோம் ஆனா இந்த மகாகணபதி சாசனாமத்தை பத்தி பேசினாலோ இப்படி மகாகணபதி சாசனாமம்னு ஒண்ணு இருக்குன்னு சொன்னாலோ இந்த சாசனாமத்துல என்ன வார்த்தை எல்லாம் இப்படி வராதுன்னு சொன்னாடே புண்ணியம்னு இருக்காசம் அந்த சாசனி பிள்ளையா இருக்கு அர்ச்சனை மூத மந்திர நாம அர்ச்சனை இந்த நாம மந்திரம் உபனிஷத்துல வரது அதுக்கு லட்சணம் உபனிஷத்து கொண்டு போய் சொல்றது அகாரோ மத்தியம ரூபம் அனுசுவார சாந்திய ரூபம் ரூபம் நாத சந்தாரம் கணேச வித்யா இது கணேச வித்யேன்னு பேரு அகர்வசிரியே கொண்டு போய் இந்த உபநிஷத்துல இந்த நாம பத்தி பேசுறதுனால அதை வச்சு பகவானுக்கு விசேஷமான இன்னைக்கு ஒரு அர்ச்சனை இந்த சாசனாவம் ஒரு கட்டு செட்டா இந்த தூர்வாவும் நிறைய வந்து பண்ண அர்ச்சனை இதெல்லாம் பகவானுடைய அனுகிரகத்துக்கு ஒரு பெரிய விசேஷம் மேல மேல நமக்கு சிரத்தையும் ஆச்சாரியாட்ட பக்தியும் இன்னும் கோபாலனுடைய கைங்கரியம் ஊருக்கான கேமம் இன்னும் இது எல்லாத்தையும் கொடுக்கட்டும் இந்த அருகங்குளுக்கு அவ்வளவு மகிமேங்கிற தெரிஞ்சுக்கணும் இப்ப என்னமோ டாக்டர்லாம் சொல்றாங்களோ ஜூஸ் எல்லாம் சாப்பிடறதுன்னு சொல்லி நல்ல இடத்துல பண்றாலும் நம்ம தெளிவா அந்த காலத்துல அருகம்புல் பில்வம் துளசி இது போட்டு ஒரே ஒரு தீர்த்தம் இது பூச்சுட்டாட சர்வரோக நிவாரணியா இருப்பது அதனால சிவ பூஜை பண்ணணும் பஞ்சாயத்தன் பூஜை அவசியம் ஆத்திர வச்சுக்கணும் பிரம்மிக்கமாவது இருக்கணும் அப்படிங்கிறது இதுல நமக்கு தர்மம் தெரியறது அதே தான் பகவான் நமக்கு நிறைய கூறுக்கட்டும் அரநம பார்வதி